இப்ப பாஜக கூட்டணின்னு வரப்ப ரெண்டு பேருக்குமே மாற்று கருத்து இல்ல. அப்புறம் என்ன வேற என்ன பிரச்சனை நடக்குது?
அதை கேட்டால் ஒரு பாட்டு பாடுறாருங்க அடிக்கடி, போக போக தெரியும்.
ஆ, சொன்னாரு, பாட்டு பாடினாரு.
அந்த பாட்டை மூணு தடவை பாட்டாரு நினைக்கிறேன் அப்படின்னு.
ஆமா.
அந்த பாட்டை ரொம்ப பிடிக்கும் போல, அந்த பாட்டையே தான் பாடிட்டு இருக்காரு. இல்லையா பாஜகவுடன் கூட்டணின்னு உறுதியாக சொல்லிட்டாரா?
இல்ல அப்படி சொல்லல.
ஆ ஆனால் பாஜகவுடன் கூட்டணின்னு அன்புமணி உறுதியாக இருக்காரு. அங்கே எப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் அன்புமணிக்கு மரியாதை. பாமகல சீட்டு ஒதுக்கு பாஜகவை பொறுத்தவரையும். எடப்பாடிக்கு இதில் என்ன ரோல் இருக்குன்னே தெரியல. எதுவாக இருந்தாலும் பாஜக பார்த்துக்குவாங்க அப்படின்னு.
இல்ல அவரு அந்த புரட்சி பயணத்துல இருக்கார்ல.
ஆமா, எழுச்சி பயணம், புரட்சி பயணம், அது என்னது மீட்பு பயணமா, தமிழக மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
தமிழகத்தை மீ மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம்.
அது கடைசியில் அமித்ஷாட்டிருந்து அதிமுகவை மீட்க வேண்டிய நிலையில இருக்கு. ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு அவங்க ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காருங்க. ஒரு பாஜக காரர் பேர் எஸ் ஜி சூர்யா, யாரோ ஒருத்தர் பேர் எனக்கு தெரியல. அவர் வந்து ட்விட்டர்ல ஒரு விஷயம் போட்டிருக்காரு, இந்த கடலூர்ல விபத்து நடந்தது. அந்த வார்த்தையை அப்படியே இவருடைய ட்விட்டர்ல போடுறாரு. வார்த்தையை மாத்தியாவது போடலாம்ல. அப்ப ஸ்கிரி அவர் வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டதை நீங்க இப்ப எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அப்படியே நான் சும்மா போற போக்கில் விமர்சனம் பண்ணல, பாஜகவை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. பாஜக தான் ஸ்கிரிப்டே கொடுக்குறாங்க. ட்விட்டர்ல அவங்க காலையில பதினோரு முப்பதுக்கும் என்ன போட்டதை மூணு மணிக்கு இவர் ட்விட்டர்ல போறாரு அதே வார்த்தையோட. அப்ப எந்த அளவுக்கு கூட்டணியில ஒரே மாதிரி பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போங்க, அதே மாதிரியா பேசுவாங்க. இந்த காப்பி அடிப்பாங்க. அதுல ஏதோ ஈ ஈ வந்து ஒருத்தன் பேப்பர்ல விழுந்துருச்சுன்னா இவன் காப்பி அடிக்கிறவன் ஐயோ ஈ வேணுமே, இதே மாதிரி ஈ அடிச்சு வைக்கணுமே, அதே மாதிரி ஈ அடிச்சு வச்சாங்க, அதான் ஈ அடிச்சான் காப்பி அப்படிவாங்க. அந்த அளவுக்கு போயிட்டாரு, ஈ அடிச்சான் காப்பி அளவுக்கு. ஸோ அதனால அவருக்கு இப்போ பாமகல யார் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க கட்சியே அது மாதிரி போயிட்டு இருக்கு ரொம்ப இதா. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவுடன் ஒரு கட்சி பாமகவோ அதிமுகவோ சிவசேனாவோ நிதிஷ்குமாரோ தொடர்ச்சியாக கூட்டணியில் இருந்தால் என்ன ஆகுங்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஏன்னா அந்த ஒட்டு கேட்குற கான்செப்ட் இதெல்லாம் வரும்போது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒட்டு கேட்கறது, வீடியோ எடுக்கிறது, இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம் என்று தெரியும். தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்குது. இந்த மாதிரியான கலாச்சாரம்லாம் எனக்கு தெரிஞ்சு கலைஞர் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் இல்லை. வேற எந்த கட்சியும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. சொந்த கட்சியவே சிதைக்கிறது, சொந்த கட்சியின் மூத்த தலைவர்களை பற்றி அந்தரங்கங்களை அவங்களுக்கு தெரியாமலே இந்த மாதிரியான விஷயங்களை, அது ஒரு பேரே நான் அப்போ தான் கேள்விப்பட்டேன், ஹனி டிராப்பிங். அதெல்லாம் இவங்க உருவாக்கின வார்த்தைகள் தானே. அது இங்கிலீஷோ தமிழோலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க இவங்க வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த வார்த்தையே தெரியும். இப்போ எல்லாம் தேடி பார்க்குறாங்க, ஹனி டிராப்பிங்னா ஓ இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கோ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மேற்கத்திய நாடுகளுடைய உளவு பிரிவுகள் செய்யக்கூடிய வேலைகள். இந்த இஸ்ரேல், யூதர், இந்த அமெரிக்கா மாதிரி நாடுகளுடைய இவங்க எல்லாமே அதுலேருந்து தான் காப்பி அடிக்கிறாங்க.
இல்ல இதுலயே லண்டன்ல இருந்து வந்திருக்கு இந்த மிஷின்னு சொல்லும் போதே.
அதான் அதான் அதான்.
ஆ.
அப்போ இது இதெல்லாம் இந்த ஐடியாலாம் யார் கொடுக்குறா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது.